வாழ்க வல்லமை கொண்ட வல்லல பாரி
தரைக்கட்டு வாழ்வது தரணியில், தரைக்கட்டு வாழ்வது தரணியில், நிலைக்கட்டு மதிப்பது
வாழ்க வாழ்க.
வெற்றி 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 என எட்டிற்கு கொட்டு முரசு. அச்சம் கொண்டார் அவலம் கண்டார். அகற்றி வளர்த்து உச்சமாய் வீரத்தில் மிச்சமாய் பகைவர் சேனைக்கு துச்சமாய் கருதுகின்ற வீரன் யார்? அவன் கரத்திலே கொடி வேலை. நாளை வெற்றிக்கு வித்திர வந்த வீரனை தோல் துணிக்கு வாடுக்கு மாறனை வாருக்கு அடையாளம் காட்டி அவன் பொங்கி வரும் மதையானைக்கு மார் கொடுப்பான், சீறி வரும் வாளுக்கும் வேலுக்கும் தோல் கொடுப்பான். ஏன் அவனுக்கு பால் கொடுத்தார் மூத்தமா மணியை பரவர சொத்தே தேர்ந்தார் தேடி தமக்கெவன் என கொண்ட வித்து நீ நாளை களம் புகுந்தால் உன்னுள்ளே வீரம் புகழாம், விவேகம் புகழாம், வீரத்தால் விளைந்த அகங்காரம் புகழாம், அச்சம் புகழாது என் மகனே. பாலோடு வீரத்தை புகட்டி வளர்த்து இந்த தமிழத்திற்கு முதல் வணக்கம். இந்த மணிவீர நாட்டில் சத்தியமென்ன செங்கோலை தாங்கி சாத்தமென்ன சிம்மா தளத்தில் வந்து சக்கர நெறிந்த மக்களுக்கு யாதொரு குறையும் இல்லாமலே மணிமாறன் வந்து கொண்டு வருகிறேன். அதிகாலை அவைக்கு நேரமாயிற்று. தாய் அன்பே,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்கவே வாழ்கவே. ஐயா காவலன் வணக்கம்.
தாய் அன்பே, நீ இன்று போல என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துகிறேன்.
நல்லா இருக்கிறேங்க, சாய்க்குமாகிற ஒரு பிரச்சனையும் கிடையாது.
நீ நலமோடு இருக்கணும். அப்படியா?
ஆமா,
சரி விடு. அதிகாலையில் வந்து எனக்கு முன்ன வர வேண்டியதானே. இன்று வட்ட காலத்தாமதான்.
எங்க அண்ணன் போனி ஓத்துவலியா?
அண்ணன் மணிக்கு ஓத்து வலியா?
ஆமாங்க, அதாங்க ஓத்துவலி வந்துச்சு.
வயற்று வலி. சரி.
பத்திரம் பாவம் அப்பல்லாத புள்ள.
ஓ ஓ,
எங்க அண்ணங்காரன் செத்து 3 வருஷம் பொத்தாதான் அவன் வந்தான்.
டேய் டேய் டேய், உங்க அண்ணன் செத்துட்டான்.
ஆமா,
அதன் பிறகு 3 வருஷம் பிள்ளை எப்படி பிறக்கும்?
3 வருஷம் பொறுத்து தான் அவன் பிறந்தான்.
அது எப்படி உங்க அண்ணனுக்கு பிள்ளையாகும்? அது
அது பெரிய கதைங்க. எங்க அன்னைக்கு இது பேரு. அவன் வீட்டுக்கு நான் போவேன். போனா சொல்லும், மச்சினா மச்சினா நீ எங்க அண்ணன் மாதிரியே இருக்கிற அப்படின்னு எனக்கு சொல்லும். அது
என்ன விளங்காதவனே, அண்ணி யார் தெரியுமா?
யாரு அது தெத்துங்க.
தாய்க்கு சமமானவ.
அப்படித்தான் நானும் நினச்சிருந்தேன். ஆனா இது போய் சொல்லிட்டு உன்னை பார்த்தா எங்க அண்ணன் மாதிரி இருக்குது, அண்ணன் மாதிரி இருக்குதுன்னுச்சு. சரி அப்படியே போயிருந்துச்சுங்க. ஒரு நாள் செம மழை பெய்யுது, செம மழை.
போயிடுச்சா? மழை.
நஞ்சுக்கு நான் வீட்டாண்டு போயிட்டேன். போன உடனே பாரு குட்டத்துன்னு ஓடியாச்சு. ஒன்னும் கூட்ட தான் உன்னை பார்க்க சொல்ல உங்க ஒன்னன் மாதிரியே இருக்குது அப்படின்னு அவளே தோட்டி விட்டான்.
உங்க அண்ணன் பொண்டாட்டி.
ஆ சரி விட்டா மழை பெஞ்சுங்குது. என்னடா நல்லா இருக்கிறியா? ஆ கை கொடுறா போடா.
அண்ணன் பொண்டாட்டி தொடச்சு விட்டாளா?
அதனால உக்காருன்னு தொட்டி விட்டான். சரி பரவாயில்ல உக்காந்துனேன். ஒன்னு பிடிச்ச சமையல் ஒன்று செஞ்சு வச்சுக்கிறேன் சாப்பிடுன்னு சொன்னான்.
ம்
என்ன குழம்புன்னு கேட்டேன். மீன் குழம்புன்னா எங்கள் அண்ணனுக்கு நல்லா பிடிக்குமே.
ம்
சரி சரி சாப்பிட்டேன்.
அதையும் சாப்பிட்டேன்.
சாப்பிட்ட உடனே அந்த கட்டில் உக்காருன்னா அவங்க அண்ணன் உக்கார மாதிரியே இருக்குது அப்படின்னா. சரி பரவாயில்ல என்ன.
படுக்கிறதுனால
அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு கொடுத்தா சாப்பிட்டேன்.
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு உங்கள் அண்ணனுக்கு லைட் எரிஞ்சா பிடிக்காதுன்னா.
சரியா போச்சு.
சரி நிறுத்திக்கோன்னே நிறுத்தானே. அவளை தான் போய் வந்து ஏந்து வந்தேன். அப்போ பிறந்து தான் இது.
சரி விடு, எப்படியோ ஒரு பிள்ளை பிறந்துட்டான்.
ஏதோ ஒன்று திடீர்னு வகுத்து வலி வந்துச்சு, துடிக்கிறேன்.
சரி,
என்ன பண்ணுவேன்? நாங்கள் இருந்து கேணிக்காட்டில் இருக்கிறேன், ஊரில் கிடையாது.
ஊர்ல இல்லை,
ஊரில் இருந்து போனால் 2 மைல் போனோம். நான் என்ன பண்ணுது, வயிற்று வலிக்குது, துடிக்கிறான், கத்துறான் கதறான்.
உன்னை ஊர்ல சேர்க்க மாட்டாங்க.
வெறும் மாட்டு வண்டி மட்டும்தான் இருக்குது.
வண்டி
மாடு அன்னைக்கு தான் சந்தையில் போய் விற்றுட்டு வந்தேன் நான்.
ஐயோ மாட்டை வித்துட்டு.
ஆமாம், ரெட்டை மாட்டு வண்டிக்கு இது.
ம் ம் ஆமா, போக முடியாது.
என்ன பண்ண, 2 மைல் போனோம். நடந்து போக முடியுமா? நடந்து போனால் ஆஸ்பத்திரியில் சேர்ப்பானா?
ம் சேர்க்க மாட்டான்.
அவசர சிகிச்சை சேர்க்க மாட்டான். அதனால் என்ன பண்ண ஐடியா பண்ணேன் நான். உடனே வெயிட்டு வந்து பையனை கூப்பிட்டேன்.
ஆ
நானும் போனேன். அந்த மாட்டு வண்டி நான் ஒரு பக்கம், எங்கள் அண்ணன் ஒரு பக்கம் பிடிச்சிக்கணும் தேடி.
ஏன்னா விளங்காதவனே, அவனுக்கு ஏற்கனவே வயிற்று வலி, கூட வர வண்டி எடுக்க வச்சுட்டியா?
ஆ ஏங்க நீங்கள் வேற வண்டி இழுச்சு பண்ணா அவசர சிகிச்சை சேர்க்க மாட்டாங்க.
ஓஹோ, ஆ
அதனால அவன் ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் இழுத்துக்கணும் ஓடுறோம்.
சரி, போயிட்டா.
2 மைல் தொலை போனோம். போயிட்டு டாக்டர் போய் பார்த்தோம்.
ம் என்ன சொன்னார்?
டாக்டர் போய் பார்த்தோம்னா டாக்டர் சொல்லிட்டாரு, அட பாய் உனக்கு ஒரு நோய் முத்தி போச்சு, நாக்கு பூச்சி நிறைய வயிற்று இருக்குது, அது எங்களால் சரி பண்ண முடியாது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன்.
நோய் வந்து போச்சு, நாக்கு போச்சு, சரி பண்ண முடியாது. சரி,
அதுக்கு நீ தான் ஏன்னா ஒன்று பண்ணணுன்னு கேட்டார்.
ம் என்ன பண்ணணும்?
சரி என்னன்னு சொல்லு நான் பண்ணிடுறேன்னு சொன்னேன். உடனே சொன்னார், அந்த நாக்கு பூச்சிக்கு எதிரி யார் தெரியுமா?
எதிரி.
கோழி தான்.
ஓஹோ, சரி, எப்படி?
நல்லா கொத்தி கொத்தி சாப்பிடும். அதை நான் சொல்கிற மாரி செய், ஒரு நாக்கு பூச்சி கூட இருக்காதுன்னாரு.
ஆ ஆ ம்
என்ன பண்ணணும்னு கேட்டேன். அது சொன்னார், நல்லா வடை குஞ்சா ஒன்று பார்த்துன்னு பிடிச்சின்னு வந்துரு.
கோழி குஞ்சு, வடை குஞ்சு. ஆ காய்ச்சிடு, தடவிட்டு.
ஆ நல்லா சுடக்கூட காய்ச்சிட்டு காய்ச்சிட்டு மேலே தடவி விட்டு உங்கள் அண்ணன் பாய் வாயை தரன்னு சொல்லிட்டு உள்ளே விட்டுறான்னாரு.
ஐயோ, கோழி குஞ்சிய அப்பாவி.
ஆ நான் அது போல் வீட்டுக்கிட்டுன்னு வந்தேன்.
ஆ
பாறை வடை கோழி பிடிச்சின்னு வந்துட்டேன்.
ம்
பிடிச்சின்னு வந்துட்டு நல்லா கூலை காய்ச்சிட்டு நல்லா சுட சுட தடவி விட்டு பையா வாயை தரடான்னேன்.
காய்ச்சிட்டு தடவிட்டு ஐயா வாய் தரேன்.
ஆண்ணா லபுக்குன்னு உள்ளே விட்டோம் கோழி.
ஐயோ, கோழி உள்ள போயிடுச்சு.
அவளை தான் இது போச்சா சும்மா இல்லை, குடல் ஃபுல்லாக போய் அந்த நாகு பூச்சி துண்டுறாப்புளுக்குது.
எப்படி இருக்கும்? அடடா,
அது கத்துறான் கத்துறான் துடிக்கிறான். இறாப்பியா இறாப்பியா நாக்குப்பூச்சி துண்ணு இருக்கும் இறான்னு.
ஏற்கனவே வயிற்று வலி இருக்கும்.
அது துண்ணுட்டு துண்ணுட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு. மறுபடியும் கத்தி கிடக்கான் வயிற்று வலின்னு.
அடப்பாவி.
என்ன பண்ணுவேன்? மறுபடியும் நான் அவனை விட்டு ஆஸ்பத்திரி போனேன்.
உள்ளங்கிற கோழி
என்ன டாக்டரேன்னு கேட்டேன். அட பாவி, கோழி விட்டு அந்த கோழி வெளியே வரலடா, அதுக்கு தான் கத்திங்கிறான்னாரு. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன். கோழிக்கு எதிரி யாரு? நான் பூனை என்ன. உடனே பூனை பிடிச்சி அனுப்புறான்னாரு.
பூனைய
உடனே வந்த வீட்டுக்கு ஒரு பூனை வந்து பிடிச்சின்னு வந்து சூட கூட காசு வாயில் விட்டேன்.
பூனைய
பாரா இந்த பூனை பா அந்த கோழி தட்டிச்சு பாரு. இது ஓட அது ஓட இது ஓட அது ஓட கோழி பிச்சுக்குன்னு ஓடி வந்துச்சு வெளியே.
உள்ள வாங்கணும். ஐயோ சரி, அந்த பூனை எப்படி?
ஆவலாம் அது ஓடிச்சு, பூனை மாட்டிக்கிச்சு.
ஐயோ
மறுபடியும் கத்துறான். என்ன பண்ணுவேன்? இதுக்கு அந்த டாக்டர் நம்ப போனோம், நமக்கு ஐடியா தெரியாதானா?
என்ன ஐயா?
அந்த பூனைக்கு எதிரி யாரு? நாய்.
நாய்.
அவளா புட்றா.
ம்
அவரு நல்லா ஒரு நாய் சொறி நாயை பிடிச்சின்னு வந்தேன்.
ஏ
சூடக்குள்ள காய்ச்சிட்டேன். பையன் வாயத்தாடான்னு ஆ அண்ணா உள்ள விட்டேன்.
ஆ ஏ
அவளை தான் பாரா. அப்போ தெத்துறாதுக்குள்ள போய் அவன் கத்துறான், இப்படி இப்படி ஆட்டி கிடக்குறான்.
நாய் உள்ள போச்சு.
அவன் தெத்துன்னு தெத்துல பூனை பிடிங்கன்னு ஓடி வந்துச்சு.
அடப்பாவி. நாய் நாய் நாய்
அதுக்கப்புறம் நாய் மாட்டிக்கிச்சு. மறுபடியும் கத்திக்கிறான். என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ண?
நாய்க்கு ஓட்டு தேடி தேடி பார்த்தேன்.
சரி, என்ன வேணும்?
நாய்க்கு என்ன வேணும்? கருவாடு காட்டினா ஓடி வந்துடும்.
ஆ ம்
உடனே பார்த்தேன் நான், இனிமேல் இது விட முடியாது அப்படின்னு சந்தைக்கு போய் ஓலை ஓலை கருவாடு ரெண்டு வாங்கின்னு வந்து நல்லா நெருப்புல சுட்டுட்டு பையா பின்னாடி திரும்பினான்னு திரும்பினா டவுசர் வந்து கேட்டுறான்னு கேட்டுனா அப்படி பின்னாடி காட்டம் பாரு, நாய் பிச்சுக்குன்னு ஓடி வந்துச்சு.
வாங்கி வந்து சொல்லிட்டு
பாரா பிச்சுக்குன்னு வந்துச்சா.
சொல்லுவாருக்கு சொன்னாலும் கேட்போருக்கு மதியம்.
நீ வேற சாப்பிட்டு பார்த்து ஏந்து பார்த்தா எல்லாம் கனவு.
நாய் பூனைய
அந்த கனவுல எங்க அண்ணன் பையனை வந்து யார் தெரியுமா?
யாராவன்?
அது நீ தான்.
ஆனால் அவங்க அண்ணன் நம்ம பார்த்தா கூச்சா புள்ள மாதிரியே தெரியுது. நாய் ஏன் காலத்தை கட்டுக்கதை கொண்டு வந்து விட்டான்?
எதை கேட்டுக்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளு.
நான் அன்பு மணிமேல ஒரு பெண்ணை மனது அவளிடமிருந்து ஒரு பெண் குழந்தையை பெற்றார்.
Yes of course ஓகே no problem.
பெற்ற தாய் வந்து விட்டார்.
பரவாயில்ல போட்டோமா, பொண்டாட்டியே வேணாங்க நமக்கு, விடுங்க.
ஏண்டா மனைவி
ரொம்ப பிரச்சனை ஆகுது. வீட்டுக்கு போனால் போதும், அது இல்லை இது இல்லை எல்லாத்தையும் நாங்கள் தான் வாங்கி கொட்டணும் மழக்குது.
இந்த விளங்காத ஆண் மகன் சம்பாதிப்பது எதுக்கு?
ஆ அட விடுங்க, அதான் ஏரி வேலை விட்டியாச்சு, ஏரி ஃபுல்லாக தண்ணியாக்குது.
சரி, எனது மகளுக்கு வேல்விழி என்று பெயர் வைத்து எனது மகளோ வேல்விழியோ வெளிநாடு சென்றிருக்கிறார்.
ஏய் ஓகே. ஆ ஐயோ வந்துக்கிறாங்க, எவன் சொல்லக்கூடாது, யாரா வாங்கி வந்துருப்பாங்க.
வந்த பெண் என்று வந்து கொண்டிருக்கிறார். அவள் வரவேற்கிறார். சீக்கிரமாக கொண்டு வா.
போ தூரம் போ.
போ.